படகோட்டி படம் நடைபெற்று கொண்டிருந்த சமயத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். சுவையான சம்பவம் என்றால் உண்மையிலேயே இனிப்புச் சுவையும் கொண்ட சம்பவம்தான். சத்யா ஸ்டுடியோவுக்கு கவிஞர் வாலி வந்திருந்தார். அப்போது ஒரு நாள் பாடல் எழுத வேண்டியிருந்தது. ஏனோ அவருக்கு அந்த பாடல் போக்கு காட்டிக்கொண்டு வார்த்தைகள் இறங்கி வர மறுத்தது. வந்த கவிஞர் எம்ஜிஆரை சந்தித்தார். இன்னமும் பாடல் எழுதாததன் காரணம் சொன்னார். வரும் வரும் இதை குடிங்க, பாட்டை முடிங்க என அவர் கையில் அவல் பாயாசத்தை கொடுத்துவிட்டு படப்பிடிப்பு பணிகளில் கவனம் செலுத்தினார் வாத்தியார். வாலி சிந்தனையுடன் அமர்ந்திருந்தார். அங்கு உலவிக் கொண்டிருந்த எங்களை பார்த்து, என்னையா பாயாசம் சாப்பிட்டீங்களா என்றார். சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். வாத்தியார் என்ன உங்களுக்கு மட்டும்தானா கொடுத்தார்? எங்களுக்கும் கொடுத்தார். வந்து போற ஊராருக்கெல்லாம் தான் கொடுத்தார். போகிற போக்கில் சொல்லிவிட்டு நாங்கள் போய்விட்டோம். பாமரன் பார்க்கிற பார்வை வேறு, பாவலன் பார்க்கிற பார்வை வேறு. பாடலில் பல்லவி வாலிக்கு கிடைத்து விட்டது. விறுவிறுவென ஓடினார். தலைவரிடம் தன் பல்லவியை பாடினார். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காகத்தான் கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். அட நல்லா இருக்கே பல்லவி, ஓகே சரணத்தையும் முடிங்க. கவிஞரை தட்டி கொடுத்துவிட்டு வேலையில் இறங்கினார் தலைவர். பாடலை முடித்தார் கவிஞர். ஒரு பாயாசம்தான் பாடலாக வெளிப்பட்டது. பட்டி தொட்டியெல்லாம் சக்கை போடு போட்டது. இந்த நேரத்தில் படகோட்டி படத்தில் தலைவரின் உடைகள் பற்றி குறிப்பிட வேண்டும். படகோட்டி படத்துக்கு சிறந்த நடிகர் விருது எம்ஜிஆருக்கு வழங்கப்படும் என்று தேசிய அளவில் ஒரு பேச்சு அடிபட்டது. அதற்கான பரிசீலனையில் அவரது பெயர் இடம்பெற்றிருந்தது. ஆனால் விருது வழங்கப்படவில்லை. அதற்கு சொல்லப்பட்ட காரணம் அவரது உடைதான். எந்த மீனவன் இப்படி அழகா உடை உடுத்துறான், இது யதார்த்தத்தை மிஞ்சி இருக்கு என்று சப்பை கட்டி விருது கைவிடப்பட்டது. ஆனால் படகோட்டி படம் மக்கள் மத்தியில் புரட்சியையும் புத்துணர்வையும் செம்படவர்களின் ஒற்றுமையையும் ஏற்படுத்தியது. அதற்கு இணையாகுமா இந்த விருது? அந்த பாடலுக்கு மக்கள் தந்த மாபெரும் வரவேற்பும் வசூல் குவிப்பும் விருதுகளுக்கு மேலானது. படகோட்டி படத்தில் தலைவரின் உடை தேர்வு முழுக்க முழுக்க அவருடைய தேர்வுதான். ஆடை வடிவமைப்பாளர் என்று நான் பெயருக்கு இருந்தாலும் தனக்கான உடை இப்படித்தான் இருக்க வேண்டுமென வடிவமைப்பை செய்பவர்தான் எம்ஜிஆர் அவர்கள். படகோட்டியில் வரும் வேட்டி பற்றிய ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். மீனவர்கள் பெரும்பாலும் லுங்கிதான் அணிவார்கள். ஆனால் அந்த படத்தில் லுங்கி அணியாமல் வண்ண வண்ண வேட்டிகளில் ஏறக்குறைய லுங்கி மாதிரியான வேட்டிகளில் வருவார். அது அவரது ஏற்பாட்டில் வெளிப்பட்ட டிசைன் தான். வண்ண வேட்டி ஒன்றை இடுப்பில் சுற்றி கொண்டு வயிற்றுக்கு மேலே அப்படியே கொத்தாக அள்ளி தூக்கி பிடித்து ஒரு முடிச்சு போட்டார்.
இந்த மிச்சத்தை அப்படியே வெட்டு என்றார். இடுப்பை சுற்றி ஒரு நாடாவால் கட்டு என்றார். அவர் சொன்னபடி கட்டியாவிட்டேன். இப்போ எப்படி இருக்குன்னு பாரு என்றார். பிரமாதமா இருக்குன்னே என்றேன். இந்த டிசைன் கலர் கலரா வேட்டி ரெடி பண்ணிடு, அவ்வளவுதான். சில நொடிகளில் ஆடை வடிவமைத்து விட்டார் எம்ஜிஆர் அவர்கள். படகோட்டி படம் முழுக்க அந்த ஒரு டிசைன் தான் அவருக்கு. அவர் வடிவமைத்த ஆடைகளுடன் அந்த படத்தில் அழகாக வலம் வருவார். மூளை அவருடையது, வேலை என்னுடையது. தன் பெருமையை கூட பிறருக்கு வழங்கி அழகு பார்த்ததில் அவருக்கு இணையாக இன்னொருவரை இதுவரை நான் கண்டதில்லை. அன்பேவா படத்தில் ராஜாவின் பார்வை பாடலை மறக்க முடியாது. அதற்கு அவர் காட்டிய அக்கறையும் மறக்கவே முடியாது. அன்பேவா படம் ஏவிஎம் நிறுவனத்துக்காக எம்ஜிஆர் நடித்த ஒரே படம். கதைப்படி கதாநாயகன் மிகப்பெரிய தொழிலதிபர் என்பதால் உயர்தரமான வகை வகையான உடைகள். மக்கள் திலகத்துக்கு எந்த உடையும் அழகாக இருக்கும் என்றாலும் கூட உடைகளை தேர்வு செய்யும் போதே தனக்கு தகுந்தாற்போல இருக்கும்படி மாற்றம் செய்து விடுவதில் அவர் திறன் மிக்கவர். ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அவர் தனக்கென வடிவமைப்பு செய்த உடைகள் அவருக்கு மட்டும்தான் பொருந்தும், பொலிவு தரும். அன்பேவா படத்தில் ஒரு கனவு பாடல். அதற்காக உடை தேர்வு இந்திய பாணியில் இல்லாத அரச உடையை தேர்வு செய்தார். இங்கிலாந்து ராஜாவின் பாணியில் அமைந்ததுதான் ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் என்ற பாடல். அன்பேவா படத்தை பொறுத்தவரையில் எம்ஜிஆரின் மற்ற படங்களைப் போல் அல்லாது ஒரு படம். பாடல் இவ்விதமாகத்தான் இருக்க வேண்டும் என்பது ஏவிஎம் நிறுவனத்தாரின் முடிவாக இருந்தாலும் எம்ஜிஆரின் உடை தேர்வும் அதை தனக்கேற்றாற் போல வடிவமைத்ததிலும் அந்த படம் அவரது அழகுக்கு மேலும் அழகு சேர்த்தது. ஆங்கில புத்தகங்களில் வருவதை அடிக்கடி கவனிப்பார். அப்படி பார்க்கையில் இங்கிலாந்து அரச உடையை ஏற்கனவே என்னிடம் காண்பித்தார். அன்பேவா படத்தில் அது பயன்பட்டது. ஏவிஎம் நிறுவனம் தனது ஒவ்வொரு படத்தையும் பார்த்து பார்த்து செதுக்கும். அந்த நிறுவனத்தின் படத்தில் முதல் முறையாக மக்கள் திலகம் நடிக்கிறார் என்றால் கேட்கவா வேண்டும்? எம்ஜிஆருக்கென்று ஏவிஎம் என்ற கோட்டை தனது சில கட்டுப்பாடுகளை தளர்த்தி கொண்டு அன்பேவா படத்தை தயாரித்தது. அந்த பாடலில் எம்ஜிஆர் அணிந்த மேல்நாட்டு அரச பாணியிலான உடை அவருக்கு வித்தியாசமான தோற்றம் தந்து அழகூட்டியது. அதன் தொடர்ச்சியாக மேல்நாட்டு அரச பாணியை வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம் பயன்படுத்தி கொண்டார். காவல்காரன் படத்தில் நினைத்தேன் வந்தாய் பாடலில் ரோமானிய அரச உடை, ரிக்ஷாக்காரன் படத்தில் அழகிய தமிழ் மகள் பாடலில் பிரெஞ்சு அரச உடை, அடிமை பெண் படம் முழுவதுமே கிரேக்க உடை, தலைவன் படத்தில் பாடல் காட்சியில் கீழைத்தேச வனராஜன் உடை, நேற்று இன்று நாளை படத்தில் ரோமியோ ஜூலியட் பாடலில் இத்தாலி அரச உடை என விதவிதமான மேல்நாட்டு அரச உடைகளை தேர்வு செய்து திரையில் மிக அழகாக தோன்றி ரசிகர்களை மகிழ்வித்தார்.
இதில் ஆச்சரியமான ஒரு உண்மை சொல்ல வேண்டுமென்றால், உடைகள் அவருக்கு அழகு தந்ததை விட அந்த மேல்நாட்டு உடைகளுக்கு அவர்தான் அழகு சேர்த்தார். அதே உடைகளை வேறெந்த நடிகர்கள் அணிந்தாலும் அவர்களுக்கு சரியாக எடுபடுமா என்பது சந்தேகம்தான். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், ஒரு உடை அலங்கார நிபுணராக மக்கள் திலகத்துக்கு பொருத்தமான உடைகள் அதே சாயலில் பிற நடிகர்களுக்கு பொருத்தமில்லாமல் கோமாளித்தனமாக அமைந்ததை பார்த்திருக்கிறேன். எம்ஜிஆருக்கு உடைகள் அழகா, எம்ஜிஆரால் உடைகளுக்கு அழகா என்று பட்டிமன்றமே நடத்தலாம். அந்த அளவுக்கு தமிழ் திரையில் புது புது விதமான உடைகளை புகுத்தியதிலும் சந்தேகமே இல்லாமல் ஒரு புரட்சியே நடத்தியிருக்கிறார் புரட்சித் தலைவர். அடிமை பெண் படம் நடிகர் நடிகைகளுக்கு வித்தியாசமான உடையமைப்பை கொண்ட படம். எந்த நாட்டில் எந்த காலத்தில் நடைபெற்ற கதை என்பதை அனுமானிக்க முடியாமல் அமைக்கப்பட்ட படம் அது.
அதுதான் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.